Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் சூப்பராக இருக்கிறோம். இன்றைய தினம் புதன்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான இண்டிவிஜுவலான rasi palangalai இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டாக உங்கள் rasi palangalai நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற rasi palangalai பார்த்துட்டு உங்கள் ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது வீடியோவை நீங்கள் rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஸோ சிம்பிளாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா போதுமானதுங்க. வாங்க இன்றைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கையும், மூன்றாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கலக்கங்கள் எல்லாம் அகலக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. குறிப்பாக வியாபார ரீதியாக மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. வியாபாரிகளுக்கு உங்களுடைய வழக்கமான வியாபாரத்தை விட அதிகமான அளவு வியாபார முன்னேற்றங்கள் சிறப்பாக அமையுங்க. நீங்கள் வந்து நிறைய பிஸ்னஸ் இன்னைக்கு பண்ண முடியும். உங்களால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு பிஸ்னஸ் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் அதிகரிக்கும். அதன் மூலமாக மிகப்பெரிய தன லாபம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்து கொள்வதற்கு தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு துணையாக நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க தாராளமாக அது குறித்த பேச்சுவார்த்தைகளை நீங்க ஆரம்பிக்கலாம். சுப நிகழ்ச்சி ஏற்பாடுகள் சிறப்பாக அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் தொழில்ல உங்களுக்கான முயற்சிகள் எல்லாமே பெரும்பாலும் வந்து வெற்றிகளை பெறுங்கிறதுனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு பிசினஸ் வந்து இன்னும் சிறப்பாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு நீங்க கிடைக்கப்பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பண பொறுப்புகள் நீ வந்து எடுத்துக்கிட்டு யாருக்காவது பணம் வந்து கடனாக கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் யோசிச்சு தாங்க செயல்படணும். யாரும் நம்பியும் பணத்தை கொடுக்கறதுல கொஞ்சம் நீங்க நிதானத்தை செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
இன்றைய தினம் எல்லாரும் கூடயும் அனுசரித்து போங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையும். குறிப்பாக குடும்பத்துல நல்ல கலகலப்பான சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் நீங்க பயணங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படலாம். அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயணங்களின் மூலமாக ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கவும் நீங்க ட்ரை பண்ணுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு உங்க ஜாப்ல உங்களுக்கே ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் அதன் மூலமாக வந்து சேரும். இப்பொழுது வியாபாரம் தொடர்பான பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுங்க. சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய புதிதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க வசதியை பொறுத்து நீங்கள் வாகனங்களை மாற்றம் செய்வது குறித்து நீங்கள் யோசிக்கலாம். அந்த மாதிரி ஐடியாக்களை நீங்கள் செயல்படுத்தவும் செய்யலாங்க. ஏதாவது பாகப்பிரிவினை செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சொத்து பிரிக்கிறது சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்குங்க. அதனால சொத்து பிரித்தல் சம்பந்தமான பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அதனால பட்ஜெட் போட்டு எந்த செலவுகள் தேவை, எது தேவையில்லாத செலவுன்னு வகைப்படுத்தி நீங்க செலவுகளை கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன டென்ஷன், பதற்றம்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் நீங்க கவலைப்பட எதுவுமே கிடையாதுங்க. அதனால நீங்க பதற்றமடைய தேவையில்லை. இந்த தினம் நிதானித்து செயல்படுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உண்மையான காதலை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணுங்க. உங்க எதிர்காலம் சிறப்பாக காதல் வாழ்க்கையில வந்து மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இந்த தினம் காதல் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. காலப்போக்கில் எல்லாமே மாறிவிடுங்க. இன்றைய தினம் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா செலவுகள் அதிகரித்தால் அது மன அமைதியை கெடுத்து விடுங்க. இன்றைய தினம் ஏமாற்றத்தை விட அதிகமான மகிழ்ச்சிகளை உங்களுக்கு வந்து சேருங்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப கலகலப்பான ஒரு நாள் சொல்லலாம். சில குடும்ப உறுப்பினர்கள் நகைச்சுவையாக பேசி பழகுவாங்க. அந்த மாதிரி நகைச்சுவையான குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக நீ மாற்றிக்கொள்ள முடியும். வரம்பில்லாத எண்ணற்ற வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அதன் மூலமாக இன்றைய தினத்தை அனுபவிக்க முடியுங்க. ஸோ அலுவலக பணியிலும் சரி, உங்க குடும்பத்திலும் சரி, உங்க கை ஓங்கி இருக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க திறமைகளை முழுமையாக பயன்படுத்த முயற்சிகள் செய்தால் மட்டும்தான் நடக்கும். இறை வழிபாடுகள், ஆன்மீக நிகழ்ச்சிகளோடு இன்றைய நாள் வந்து ரொம்ப இனிமையாகவே இருக்குங்க. அதனால சந்தோஷமான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் பேச்சினால நீங்க கொஞ்சம் கோவப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு சில விஷயங்கள் வந்து தவறாக உங்க வாழ்க்கை துணை பேசக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களது வாழ்க்கை துணையை அதை சரி செய்திடுவாருங்க. அவருடைய அன்பை காட்டி அந்த மாதிரி உங்களுடைய கோபம் இருந்தால் அதெல்லாம் சரி செய்திடக்கூடிய ஆற்றல் உங்க வாழ்க்கை துணைக்கு இருக்கிறது. எனவே அதை அவரே சரி செய்திடுவார். அதனால இல்லற வாழ்க்கையில பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாளுக்கு கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதன் மூலமாக பகைமை உணர்வை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க முடியும். வியாபாரத்தினுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் என்றாலும் இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மனத்தெளிவு உண்டாகும். மனக்கலக்கங்கள் அகலக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களுக்கான முழுவதும் நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு டிராவல் பண்ணுறது மூலமாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து சேருங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல வாய்ப்புகள் வரும்போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாரும் கூடயும் கொஞ்சம் சண்டை போடாமல் அனுசரித்து போனீங்க அப்படின்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், பகைமை உணர்வை தவிர்க்க முடியுங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாங்க. குறிப்பாக உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள், அது சக்சஸ் ஆகும். உத்தியோக பணிகளில் உங்கள் மீது உங்களுக்கே ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்படுதுங்க. அற்புதமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அது நல்ல மாற்றங்களாக அமையும். உங்களது வண்டி வாகனங்கள் பழைய வாகனங்கள் இருந்தால் அதெல்லாம் மாற்றிட்டு புதுசாக வாங்குங்கிற ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பாகப்பிரிவினை ஏதாவது செய்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு குழப்பங்கள் நீங்கள் தெளிவு அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. செலவுகளை மட்டும் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.